இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாக நம்மை யாராவது தாக்கிவிட்டால் திருப்பி தாக்க முற்படுகிறோம். யாராவது நம்மை குறை கூறினால் நாமும் குறை கூற முற்படுகிறோம். யாராவது நம்மை பழி வாங்கினால் நாமும் பழி வாங்க முற்படுகிறோம். ஏனென்றால் இது மனித இரத்தத்திலே ஊறியிருக்கின்ற ஒன்று. இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் என்னை ஓரடி அடித்துவிட்டால் நான் அவருக்கு பல இழப்புகளை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன். இதுதான் இன்றைய நிலை மட்டுமல்ல, மாறாக பழைய ஏற்பாட்டு காலகட்டங்களிலும் வாழ்ந்த ஒரு நிலை. ஆக இன்றும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், பல நாடுகளில் போர்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ராயல் ஈரான் போர், ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாட்டின் இடையே ஏற்படுகின்ற போர், ஆப்பிரிக்கா நாட்டிலே நிகழ்கின்ற போர், இடைப்பட்ட காலத்திலே இந்தியா பாகிஸ்தான் என்று நிகழ்ந்தது. இதுபோன்று பல போர்கள் ஏதாவது ஒரு காயத்தை வெளிப்படுத்தவோ அல்லது பிறரை அதிகமாக காயப்படுத்த வேண்டும், என்னை அவர்கள் காயப்படுத்தி விட்டார்கள், நான் அதிகமாக காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே நிகழ்த்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்படி ஒரு சிறு செயலுக்கு பெரும் பாதகத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்படுகிறது? ஒரு பல்லை உடைத்தால் நீயும் ஒரு பல்லை உடை. அதாவது மற்றவருடைய வாயில் இருக்கின்ற அனைத்து பற்களையும் நீ தட்டி எடுத்து விடக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்று என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. ஆனால் அதையும் கடந்த ஒரு செயலை இயேசு இந்த நற்செய்தியின் வாயிலாக சொல்லுகின்றார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. அதாவது ஆன்மீக முதிர்ச்சியை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ஒருவர் உன்னை காயப்படுத்தி விட்டார் என்பதற்காக நீ அந்த நபரை காயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஒருவர் உன்னை துன்புறுத்தி விட்டார் என்பதற்காக நீ துன்புறுத்த வேண்டிய அவசியமில்லை. மாறாக மன்னிப்பை கேடயமாக வைத்துக்கொள் என்று சொல்லுகின்றார். மன்னிப்பு அடிப்படை தேவையான ஒன்று. இதை யாரால் மன்னிக்க முடியும் ஏனென்றால் மன்னிப்பு என்பது தானாக வரக்கூடியது அன்றல்ல. மாறாக நான் என்னை பயிற்சிக்கு உட்படுத்தி என்னை பழக்கப்படுத்தி கொண்டு வருகின்றதுதான் அந்த முதிர்ச்சி. அந்த முதிர்ச்சி எப்படி வரும் என்றால் அதற்கு அடிப்படை தேவை நிதானம், முதிர்ச்சி மற்றும் அருள். இவைகள் இருந்தால்தான் என்னால் மன்னிக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை மன்னிக்கச் சொல்லுகின்றார். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு. உன்னிடம் இருக்கின்றவற்றை எடுக்க விரும்புகிறவர்களுக்கு சேர்த்து கொடு. கடன் கேட்பவர்களுக்கு தயங்காதே என்பது போன்ற பல நிலைப்பாடுகளை இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு கொடுக்கின்றார்.
அதாவது ஒன்று, நீ பிறருக்கு உதவி புரியக்கூடிய மனிதராக இரு, பிறரை காயப்படுத்துகின்ற மனிதனாக இருக்காதே, பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற மனிதனாக இரு என்று வாழ்வதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே அவர் மனிதர்களுக்குள் ஏற்படுகின்ற பிளவுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, மனிதர்களுக்குள் ஏற்படுகின்ற போராட்டங்களை விரும்பவில்லை. அன்பு, அமைதி, பொறுமை, நீதி, உண்மை இவைகளை தான் விரும்புகின்றார். அன்புக்குரியவர்களை, சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்வை கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்வு ஒரு முறைதான். இங்கிருந்து போய்விட்டோம் என்றால் இந்த வாழ்வு இல்லை. ஆனால் இந்த வாழ்வுக்கு நாம் எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றோம்? நான் எப்படி இந்த உலகில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனோ அதுபோன்றுதான் என்னை போன்ற மற்றவர்களும் வாழ்வதற்கு ஆசைப்படுவார்கள். பிறருடைய உயிரை எடுப்பதற்கோ அல்லது பிறரை காயப்படுத்துவதற்கோ எனக்கு என்ன உரிமை இருக்கிறது? என்னுடைய வாழ்வை சிறப்பாக வாழ வேண்டும். அதற்காக நான் பிறரை பயன்படுத்தக்கூடாது. என்னுடைய வாழ்வு சிறப்பது போன்று மற்றவருடைய வாழ்வும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் விரும்புகின்றார். சிந்தித்தவர்களாக, காயப்படுத்தாமல் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக வாழ்வோம். ஒற்றுமையும் உறவும் மேலோங்க இறைவனுக்கு வரம் வேண்டி தொடர்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.